Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். செம்மணியில் புதைக்கப்பட்ட குடும்பங்கள் தீப்பந்தங்களை ஏந்தி போராட்டத்திற்கு ஆதரவு. ஸ்ரீலங்கன் விமான சேவை குறித்து விசேட அறிவிப்பு. தேடப்படும் இசாரா செவ்வந்தி தொடர்பில் அரசாங்கம் வெளியிட்ட தகவல். கடவத்தை நகரில் வர்த்தக நிலையம் ஒன்றில் தீப்பரவல், சேதங்கள் குறித்து வெளியான விவரம். இலங்கையில் அரிசிக்கு தட்டுப்பாடு, விலை அதிகரிக்கும் சாத்தியம். நானுஓயாவில் வீதி விபத்து, சாரதி தப்பியோட்டம். 119 அவசர இலக்கத்தை தவறாக பயன்படுத்த வேண்டாம், காவல்துறை விசேட அறிவிப்பு. மக்களை அவதானம், கொட்டி தீர்க்கப் போகும் மழை, விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். அரியாலை சித்துப்பாத்தி புதைகுழி ஆய்வு தொடர்பாக உண்மை கண்டறியப்பட்டு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என மக்கள் செயலென்ற தன்னார்வ இளையோர் அமைப்பு ஏற்பாடு செய்திருக்கும் அணையா விளக்கு 3 நாள் கவனஈர்ப்பு போராட்டம் இடம்பெற்று வருகின்றது. ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் செம்மணி மனித புதைகுழியை பார்வையிடவும் மக்களை சந்திக்கவும் தடையற்ற அனுமதி வழங்கப்படும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். கடந்த கால மனித உரிமைகள் மீறலை கையாள்வது குறித்த நாட்டின் நல்லிணக்கத்துக்கும் தனது அர்ப்பணிப்பு குறித்த நேர்மையை வெளிப்படுத்துவதற்கு அரசாங்கம் விரும்புவதால் மனித உரிமைகள் ஆணையாளர் மக்களை சந்திப்பதற்கும் அனைத்து இடங்களுக்கும் செல்வதற்கும் எந்த தடையும் விதிக்கப் போவதில்லை என்று அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் நடைபெறும் அணையா விளக்கு போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் வகையில் மட்டக்களப்பு உகந்தாச்சி மட பாலத்துக்கு அருகாமையில் போராட்டமும் இடம்பெற்றுள்ளது. நேற்று மாலை ஆரம்பமான குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் யாழ் செம்மணி மனித புதைக்குழியில் புதைக்கப்பட்டவர்களுக்கு சர்வதேச நீதி கோரியும் சர்வதேச கண்காணிப்புடன் மனித புதைக்குழிகளின் அகழ்வை மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தியும் பல்வேறு சுலோகங்கள் ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் இன்று அனைத்து விமான சேவைகளும் வழமை போல் இயங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை இலங்கை சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபை அறிவித்துள்ளது. தற்போதைய பிராந்திய சூழ்நிலைகள் காரணமாக சில விமானங்களில் பயண தாமதங்கள் ஏற்பட்டுள்ள போதிலும் திட்டமிடப்பட்ட அனைத்து விமானங்களும் வழமை போல் இயக்கப்படும் என சபை உறுதிப்படுத்தியுள்ளது.
இதேவேளை மத்திய கிழக்கு நாடுகளின் வான்வழிகள் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி ஐக்கிய அரபு அமீரகம், Bahrain, Kuwait, Saudi Arabia, Lebanon மற்றும் ஜோர்டான் ஆகிய நாடுகளின் வான்வழிகள் மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் வணிக விமானங்கள் ரத்து செய்யப்படுகின்றமை, தாமதமாகி வருகின்றமை அல்லது திருப்பிவிடப்படுகின்றமை இடம்பெற்று வருவதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கனேமுல்ல சஞ்சீவ கொலையில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள இசார செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிச் சென்றமைக்கான ஆதாரங்கள் இதுவரை கிடைக்கவில்லை என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக குற்றப்புலனாய்வு பிரிவு முறையான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நேற்றிரவு ஒளிபரப்பான நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது அமைச்சர் ஆனந்த விஜயபால இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். எங்களுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய அவர் நாட்டை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரியவில்லை. இந்த சம்பவம் தொடர்பாக அனைத்து தகவல்களும் கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் மூலம் வெளியாகியுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். கடவத்தை நகரின் மத்தியில் அமைந்திருந்த வர்த்தக நிறுவனம் ஒன்று நள்ளிரவில் இடம்பெற்ற தீ விபத்தின் காரணமாக எரிந்து நாசமாகியுள்ளது. கடவத்தை நகரின் மத்தியில் அமைந்திருந்த 3 மாடிகளை கொண்ட வர்த்தக நிலையம் ஒன்றை இவ்வாறு முற்றாக எரிந்து நாசமாகியுள்ளது. தீ விபத்து ஏற்பட்டவுடன் கொழும்பு மற்றும் கம்பகா மாநகர சபைகளின் தீயணைப்பு வண்டிகள் சம்பவ இடத்துக்கு விரைந்து தீயை கட்டுப்படுத்துவதில் துரித நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தன. அத்துடன் கடவத்தை எல்தனிய பிரதேச விசேட அதிரடிப்படை முகாமைச் சேர்ந்த படையினர் சம்பவ இடத்துக்கு வருகை தந்து பொதுமக்களை பாதுகாப்பாக அங்கிருந்து அப்புறப்படுத்தும் செயற்பாடுகளை மேற்கொண்டிருந்தனர். மேலும் கொழும்பு கண்டி வீதியால் பயணித்த வாகனங்கள் கடவத்தை நகரை விட்டு மாற்றுப்பாதைகளில் செல்லவும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருந்தது. சந்தையில் சம்பா, கீரி சம்பா மற்றும் சிவப்பு பச்சை அரிசி ஆகியவற்றுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பல்பொருள் அங்காடிகள் பலவற்றில் சம்பா மற்றும் கீரி சம்பா ஆகிய அரிசிகள் கிடைக்காததால் நுகர்வோர் கடுமையான சிரமத்தினை எதிர்நோக்கி வருகின்றனர். சிறு அரிசி ஆலைகளினால் சந்தைக்கு கிடைக்கப்பெறும் அரிசியின் இருப்பு தீர்ந்துவிட்டதால் இவ்வாறான பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் பாரிய அளவிலான அரிசி ஆலைகளை வைத்திருக்கும் வியாபாரிகளிடமிருந்து கடந்த நாட்களில் சந்தைக்கு குறைந்தளவிலான அரிசியே கிடைக்கப்பெற்றதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சிறிய அளவிலான அரிசி வியாபாரிகள் சந்தைக்கு வெளியிடும் அரிசி இருப்பு தீர்ந்ததால் பெரிய அளவிலான அரிசி வியாபாரிகள் சந்தையில் அரிசி விலையை அதிகரிக்க தயாராகி வருவதாகவும் சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
நுவரெலியா நானுஓயா பிரதான அஞ்சல் நிலையத்திற்கு முன்பாக நுவரெலியா நோக்கி சென்ற உந்துருளியொன்று பாதசாரி கடவையை கடக்க முற்பட்ட பெண் மீது மோதியதில் விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்த பெண் நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். சாரதி உந்துருளியை நிறுத்தாமல் தப்பிச் சென்றுள்ளதாகவும் CCTV காணொலி பதிவுகளை சோதனை செய்து வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை நானுஓயா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். 119 எனும் அவசர இலக்கத்தை தவறாக பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு காவல்துறை பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. இதன்படி குறித்த துரித இலக்க மையத்தை தவறாக பயன்படுத்திய சம்பவங்கள் கண்டறியப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. தேவையான முறைப்பாட்டுக்கு மேலதிகமாக போலியான முறைப்பாடுகள் மற்றும் ஏனைய அவசர சேவைகளுக்கு பரிந்துரைக்கப்பட வேண்டிய முறைப்பாடுகளும் இந்த துரித இலக்கம் ஊடாக பெறப்படுவதாக குறிப்பிட்டுள்ளது. ஏனைய சேவைகள் மூலம் குறித்த தேவையை பூர்த்தி செய்ய முடியுமென்ற போதிலும் கையூட்டல், காணி நிதி தகராறுகள் போன்ற வழக்கு தொடர்பான முறைப்பாடுகளும் இந்த அவசர அழைப்பு மையத்துக்கு கிடைப்பதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இதன்படி அவசர தேவைகளின் போது 119 அவசர அழைப்பு மையத்தை தொடர்பு கொள்ளும் திறன் மிக குறைவாக காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இவ்வாறான உண்மைக்கு புறம்பான முறைப்பாடுகள் முன்வைக்கப்படுவது தொடர்பில் நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கவும் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கவும் காவல்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் மழையுடனான வானிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள வானிலை அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மேற்கு சபரகமுவ மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கத்தினால் ஏற்படும் ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.